சிறகடிக்க ஆசையில் இந்த தில்லாலங்கடி ரோஹிணி பற்றின மொத்த ரகசியமும் இப்போ வெளியில் வரப்போகுது. பெருங்குளத்தூரில் பிள்ளையையும் அம்மாவையும் வாடகைக்கு வச்சிருக்கிற வீட்டு ஓனர் மூலமாக தான் கூடிய சீக்கிரமே ரோஹிணி பற்றின எல்லா விஷயமும் தெரிய வரப்போகுது. இப்படி நடக்கணும்னு விருப்பப்படுறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க, சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த தில்லாலங்கடி ரோஹிணி ஒரு வழியாக மலேசியா தம்பதிகள்கிட்ட இருந்து தப்பிச்சுட்டு இப்போ கொஞ்சம் ஹாயாக சுற்றிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இந்த 3 அண்ணன் தம்பிகளும் அவங்க மனைவிமார்கள்கிட்ட சண்டை போட்டுட்டு பேசாமல் இருக்கிற நேரத்தில் ரவியோட ரெஸ்டாரண்ட்டில் பொங்கல் செலிப்ரேஷனும் நடக்குது. இந்த செலிப்ரேஷனில் முதல் போட்டியாக மனைவிமார்களுக்கு மட்டும் ஒரு போட்டி நடக்குது. ஒரு குடத்தில் நிறைய தண்ணி பிடிச்சிக்கிட்டு தலையில் வச்சு சிந்தாமல் ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கம் வரைக்கும் யார் போகிறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர் என்பது தான் இந்த போட்டியோட விதிமுறை. அப்படி நடைபெற்ற போட்டியில் சுருதி உள்பட மற்ற எல்லா பெண்களும் தோற்று போக, ஆனால் மீனாவும் ரோகிணியும் கடைசி எல்லக்கோடு வரையும் போயிடுறாங்க. அந்த சமயத்தில் ரோஹிணி தான் ஜெயிப்பா, ரோஹிணி தான் ஜெயிப்பா அப்படின்னு இந்த விஜயா பொம்பளை ரோஹிணிக்கு இப்போவும் சப்போர்ட் பண்ணுது. ஆனால் இந்த ரோஹிணி தான் விஜயா தலையில் மொத்தமாக மிளகா அரைச்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது இந்த விஜயாவுக்கு இன்னமும் தெரியலை. அதே சமயம் இந்த போட்டியில் மீனா தான் ஜெயிக்கணும் அப்படின்னு அண்ணாமலையும் அண்ணாமலையோட அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த போட்டியோட எண்டில், அதாவது கடைசி கட்ட எல்லைக்கோடு கிட்ட வரும்போது ரோஹிணி குடத்துலேருந்து தண்ணி சிந்திருது. இதனால் இந்த போட்டியில் ரோஹிணி தோற்று போயிடுது. மேலும் இந்த போட்டியில் மீனாவும் ஜெயிச்சிடுறாங்க. இதை பார்த்த விஜயாவுக்கு அப்படியே பத்திக்கிட்டு எரியுது. அதுக்கப்புறமா தோத்த கடுப்பில் இது மாதிரி போட்டியில் இனிமேல் என்னால் கலந்துக்க முடியாது அப்படின்னு இந்த ரோஹிணி சொல்லுது. அப்போ அண்ணாமலை வந்து, எம்மா ரோஹிணி, எல்லாரும் விளையாடுறாங்களாம்மா, இப்போ நீ மட்டும் விளையாட மாட்டேன்னு சொன்னால் எப்படி, வந்து விளையாடுமா அப்படின்னு கொஞ்சம் கோபமாகவே சொல்கிறாரு. அதுக்கப்புறமா ரோஹிணியும் சரின்னு ஒத்துக்கிறது. அப்புறமா கணவன் மனைவியாக ஜோடியாக ஒரு போட்டி வைக்கிறாங்க. அந்த போட்டியில் முத்துவும் மீனாவும் ஜெயிச்சிடறாங்க. ஆக இதை பார்த்த ரோஹிணிக்கு இன்னமும் கடுப்பாயிருது. அதுக்கப்புறமா முத்து வந்துட்டு மனோஜ்கிட்ட ரோஹிணி பற்றின பெருங்குளத்தூர் விஷயத்தை பற்றி கேட்குறாரு. ஏன்னா அந்த விஷயத்தை ஏற்கனவே முத்துக்கிட்ட மனோஜ் மாடியில் வச்சு பேசியிருந்திருக்காரு. அதுக்கு மனோஜும் அந்த பெருங்குளத்தூர்லேருந்து யார் கால் பண்ணாங்களோ அந்த நம்பரை ரோஹிணி ஃபோன்லேருந்து எடுத்து முத்துக்கிட்ட கொடுக்குறாரு. இதை வச்சு பெருங்குளத்தூர் போய் முத்து ரோஹிணி பற்றின எல்லா விஷயத்தையும் அக்கு வேற ஆணி வேற மொத்த ரகசியத்தையும் எடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் தான் ரோஹிணியோட மகன்தான் இந்த கிறிஸு அப்படிங்கிற விஷயமே எல்லாத்துக்கும் தெரிய வருது. இதுக்கப்புறம் தான் ரோஹிணிக்கு பெரிய சம்பவம் காத்திருக்கு. ஆக இப்படித்தாங்க அடுத்தடுத்த எபிசோட் போகலாம். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சிறகடிக்க ஆசை சீரியல் பற்றிய உடனுக்குடன் அப்டேட்டுகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சிறகடிக்க ஆசை சீரியல் பார்க்குற உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.